அனைவருக்கும் வணக்கம். நாளை மார்ச் எட்டாம் தேதி உலக மகளிர் தினம். உலகமெங்கும் வாழ்கின்ற ஒவ்வொரு மனித குலத்தையும் படைத்திட்ட மகத்தான சமூகம் பெண் சமூகம். அந்த பெண் சமூகம் இன்றைக்கு உலக மகளிர் தினத்தை கொண்டாடுகிறது. ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணின் வயிற்றிலிருந்து தான் நாம் பிறக்கிறோம். இன்றைக்கு ஆணாதிக்க சமூகமாக இருந்தாலும் உலகம் முழுவதும் இன்றைக்கு பெண்கள் மகத்தான ஒரு சாதனை படைத்து ஆணாதிக்க சமூகத்தை மாற்றி பெண்கள் எந்த விதத்திலும் ஆணுக்கு குறைந்தவர்கள் இல்லை என்பதை தங்கள் செயல்களாலும் தங்கள் பணிகளாலும் தங்கள் சமூக மாற்றத்திற்கான பணிகளாலும் உலகையே இன்றைக்கு மாற்றி வருகிறார்கள். இன்றைக்கு உலகம் முழுவதும் எல்லா துறைகளிலும், அது விண்கலமாக இருக்கட்டும், ஆராய்ச்சியாக இருக்கட்டும், இராணுவமாக இருக்கட்டும், அல்லது விமானமாக இருக்கட்டும், கப்பலாக இருக்கட்டும், தரைதளத்தில் பணி செய்கின்ற பணிகளாக இருக்கட்டும், எல்லா துறைகளிலும் இன்றைக்கு பெண்கள் மிகப்பெரிய ஆளுமைகளாக உலகத்தில் மிகப்பெரிய வரலாற்றுகளை தனக்கென்று உருவாக்கி வருகிறார்கள். அப்படி உழைத்து உலகம் முழுவதிலும் இன்றைக்கு பல்வேறு நாடுகளில் பல்வேறு மாநிலங்களில் ஆணை விட பெண் அதிகமாக உழைத்து அந்த குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைமை பொறுப்பாளராக இருக்கிறார்கள். உலகத்தின் மிக பெரும் நிறுவனங்களில் இன்றைக்கு பெண்கள் தலைமை பொறுப்புக்கு வந்து உலகத்தையே வியந்து பார்க்கக்கூடிய ஆற்றல் மிக்க தலைமைகளாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்தின் பல நாடுகளில் அந்த நாட்டின் அதிபர்களாக, பிரதமர்களாக, ஜனாதிபதிகளாகவும், பல நாட்டின் உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகளாகவும், இந்தியாவில் இருக்கிற ஆட்சி முறைமை பணி என்று சொல்லக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற இந்த நாட்டையே ஆளக்கூடிய அதிகார வர்க்கம் பியூரோக்ரஸியிலும் இன்னைக்கு உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள். இப்படி சமீப காலமாக, குறிப்பாக இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் பெண்களின் உழைப்பு என்பது அபரிதமானது. பெண்களின் கடின சமூக பணி என்பது அபரிதமானது, பாராட்டத்தக்கது, போற்றத்தக்கது. அப்படி உலகத்தில் வாழ்கின்ற எல்லா பெண்களும் ஏதாவது ஒரு மூலையில் தான் பெண்ணாக பிறந்துவிட்டோம் என்று முடங்கி கிடக்காமல் வெளி உலகத்துக்கு வந்து சாதனை பெண்களாக வலம் வருவதைக் கண்டு நான் மகிழ்ச்சியடைகிறேன். அப்படி உலகம் முழுவதும் வாழ்கின்ற பெண்களுக்கும், குறிப்பாக தாய் தமிழ்நாட்டில் இன்றைக்கு எல்லா இடங்களிலும் நாம் ஒவ்வொரு தொடர்வண்டி நிலையங்களிலும், விமான நிலையங்களிலும், தொழிற்சாலைகளிலும், அரசு அலுவலகங்களிலும், பள்ளி கல்லூரிகளிலும் எல்லா இடங்களிலும் இன்றைக்கு ஆணுக்கு நிகராக பெண்கள் அரசு பணிகளிலிருந்து, தனியார் துறைகளிலிருந்து, தொழில் முனைவோர்களாக, தொழில் அதிபராக, பத்திரிகை ஊடக துறையில் என்று, காவல்துறை, இராணுவத்துறை என்று எல்லா துறைகளிலும் பெண்கள் இன்றைக்கு மிக வேகமாக தங்களுடைய பங்களிப்பை இந்த மனிதகுல சமூகத்திற்கு தந்து வருகிறார்கள். அந்த வகையில் அந்த உழைக்கும் பெண்களுக்கான உலக மகளிர் தின வாழ்த்துக்களை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்வதில் பெருமை அடைகிறேன். நானும் ஒரு பெண்ணின் கருவறையிலிருந்து வந்த ஒரு ஆண்மகனாக இருந்தாலும் பெண் இல்லை என்றாலே இன்றைக்கு இந்த உலக மனித சமூகம் இல்லை என்பதை உணர்ந்து நாம் அனைவரும் பெண்மையை போற்றுவோம், பெண்மையை வணங்குவோம். அந்த பெண்களுக்கு உலக மகளிர் தின வாழ்த்துக்களை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவராக சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.